என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு பாரமான ஒரு சூழ்நிலையிலே என்ன செய்வது என்று அறியாமல் தவித்து கொண்டிருக்கிறீங்களா? எபிரிய பாஷையிலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ROLL AWAY என்று. அப்படி என்றால் பாரமான யாவற்றையும் ஒன்று சேர்த்து உருட்டி அருள்நாதர் இயேசுவிடம் தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் பார்த்து அவர் சொல்கிறார். இன்றைக்கு இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து அவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் அவர் சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பாரங்கள் அத்தனையும், என்னென்ன பாரங்கள் இருக்கிறதோ, பாரம் இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் ஒருவனும் இல்லை, ஒருவனும் இல்லை. ஏழை முதற்கொண்டு பணக்காரன் வரையிலும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்த பாரம் நிச்சயம் அவனுக்கு உண்டு. அந்த பாரத்தை தான் சுமப்பதற்காக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவர் வந்தார். ஆகையினால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்துல, உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, படிக்கின்ற இடத்துல, ஊழியத்தின் பாதையில என்னென்ன காரியங்களை குறித்து உங்களுக்கு பாரம் இருக்கிறதோ அந்த பாரத்தை அப்படியே ரோல் பண்ணுங்க. இப்படி ரோல் பண்ணி அதை அப்படியே கொண்டு போங்க. என்னென்ன பாரம் இருக்குதோ அத்தனை ரோல் பண்ணி அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவிடம் அப்படியே உருட்டி அவரிடத்துல கொடுத்துருங்க. அவர் வாங்கி கொள்வார். ஆமென் சொல்லுங்களேன். உங்களுடைய அத்தனை பாரத்தையும் அவர் வாங்கி கொள்வார். அவர் வாங்கி கொள்ளுகிற பொழுது அவர் உங்களுக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதலை அவர் தருகிறாராம். உங்களுக்கு என்ன இளைப்பாறுதல் வேண்டுமோ அந்த இளைப்பாறுதலை அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த காலை வேளை இந்த வார்த்தையை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு இளைப்பாறுதலை அவர் கொடுப்பார், கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார்.
என்னென்ன பாரங்கள் இருக்கிறதோ அத்தனை உருட்டி அவருடைய கரத்தில் கொடுத்து விடுங்கள். அவர் வாங்கிக் கொள்வார். உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே எல்லா பாரத்தையும், உடைய குடும்ப வாழ்க்கையிலே எல்லா பாரத்தையும் அவர் வாங்கி கொண்டு உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பாரமான சூழ்நிலையை நீங்க செய்யக்கூடிய காரியம் இதுதான். உங்கள் பாரத்தை உருட்டி இயேசுவிடம் கொடுத்து விடுங்கள். அவர் வாங்கி உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பாரமான ஒரு சூழ்நிலை ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பாரம் ஆண்டவரே சூழ்ந்து விடுகிறது. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை வேளையில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்னென்ன பாரங்கள் இருக்கிறதோ, இந்த காலை வேளையில் அவைகள் ஒவ்வொன்றையும் உருட்டி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் அப்பா. நீர் வாங்கி கொண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதலை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நல்ல இளைப்பாறுதல், அவருடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல இளைப்பாறுதல், அவருடைய வேலையில் ஒரு நல்ல இளைப்பாறுதல், குடும்ப அன்பு தொழில் வியாபாரம் செய்கிற ஒரு நல்ல இளைப்பாறுதல், படிக்கின்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல இளைப்பாறுதல், ஊழியத்தின் பாதையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்ல இளைப்பாறுதலை கட்டளையிட்டு கர்த்தருடைய ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி சொல்லுங்க. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் வழிநடத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, பாரமான சூழ்நிலையிலே ROLL AWAY பண்ணுங்க. அந்த ரோல் பண்ணி அப்படியே ஆண்டவரிடத்தில் கொடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல இளைப்பாறுதலை கொடுப்பார். God bless you.